நான் பேசுறது கேட்குதான்னு எனக்கு லைவ் சாட்ல சொல்லுங்க வணக்கம் நான் பேசுறது கேக்குதான்னு எனக்கு லைவ் சாட்ல சொல்லுங்க முதல்ல நம்ம தவம் பண்ணுவோம் அதுக்கப்புறம் நான் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போறேன் என்னன்னா யூதர்கள் எடுக்கிற ஆபாசப்படங்கள் மூலிமா யங்ஸ்டர்ஸ் எப்படிலாம் கெட்டு போறாங்க இதை பத்தி நான் ஒரு விழிப்புணர்வு தகவல் சொல்லலாம்னு இருக்கேன் அதுக்கப்புறம் ஒரு மனம் ரீதியான பயிற்சியும் இன்னைக்கு சொல்ல போறேன் சரி முதல்ல நம்ம இப்போ தவம் பண்ண ஆரம்பிச்சிடலாம் எல்லாரும் கண்களை மூடிக்கோங்க முதுகுத்தண்டு வளையாமல் எல்லாரும் நேரா நிமிர்ந்து உக்காந்துக்கோங்க மூச்சை நல்லா மெதுவா இழுத்து மெதுவா விடுங்க சரி இப்போ நம்ம ஓம் மந்திரத்தை பத்து முறை சொல்லலாம் நான் சொல்லும்போது நீங்களும் கூட சேர்ந்து சொல்லுங்கள் ஒன்று ஓ இரண்டு நான்கு ஐந்து பத்து பிரபஞ்ச ஆற்றல் வந்து உங்க உச்சந்தலையில இறங்குற மாதிரி கற்பனை பண்ணுங்க கற்பனைக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு அதனால பிரபஞ்ச ஆற்றல் உங்க உச்சந்தலை வழியாக இறங்கி உங்க உடல் முழுவதும் அது பரவுற மாதிரி நீங்க கற்பனை பண்ணுங்க பிரபஞ்ச ஆற்றல் உங்கள் உடல் முழுவதும் நல்லா பரவுது அது அது உங்களால் நல்லாவே உணர முடியுது அதை மாதிரி கற்பனை பண்ணிட்டே இருங்க சரி எல்லாரும் கண்களை மெதுவா தரங்க எல்லாரும் விழிப்புணர்வு எல்லாரும் நிலைக்கு வந்துருங்க நல்லா உங்களை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க சரி இன்றைக்கான தகவலை சொல்கிறேன் எல்லோரும் கவனமாக கேளுங்கள் உங்கள் மனசை அழைப்பாய விடாமல் கேளுங்கள் அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா நல்லா கவனமாக உங்களுக்கு வந்து சேரும் இன்றைக்கி என்ன தகவல் சொல்ல போகிறேன்னா ஆபாச படங்கள் இதன் மூலியமாக நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கெட்டு போகிறாங்க இதை உருவாக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யூதர்கள் தான் இந்த தகவல் வந்து நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் பெண்கள் பெரியவர்கள் பெற்றோர்கள் எல்லாருமே இந்த தகவலை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அதனால் எல்லோரும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க ஆபாச படங்கள் இதன் மூலயமா நிறைய இளைஞர்கள் வந்து கெட்டு போகிறாங்க இதை உருவாக்குனது யூதர்கள் தான் யூதர்களுக்கு அடுத்தவங்களை கெடுக்கிறது தான் வேலையே ஏன்னா உங்களுக்கு எடுத்தால் தான் அவனுங்க நல்லா மேலே உக்காந்துட்டு உங்களை ஆள முடியும் அதனால தான் பல கோடிகள் செலவு பண்ணி ஊசி போட்டு உடம்பு ஏற்றி இந்த மாதிரி ஆபாச படங்கள் எடுக்கிறாங்க எடுத்துக்காட்டுக்கு நடிகர் விஜய் நடித்த நண்பன் படம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க அதில் ஸ்ரீவச்சன் ஒரு கேரக்டர் வரும் கண்ணாடி போட்டு குண்டா படிக்கிற ஃபஸ்ட் ரேங்க் ப எடுக்கிற பையன் மாதிரி ஒருத்தன் இருப்பான் அவன் வந்து என்ன பண்ணுவான்னா எக்ஸாமுக்கு முன்னாடி எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் ஆபாச புத்தகம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் எல்லா ரூம்லேயும் கதவு வழியாக கீழே அந்த புத்தகத்தை அனுப்பி வைப்பான் எல்லாரும் அந்த ஆபாச புத்தகத்தை பா பார்த்துக்கிட்டு எல்லோரும் ஆகிடுவாங்க இவன் மட்டும் ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான் இதுதான் வந்து ஒரு யூதனோட கேரக்டர் ஒரு யூதனோட கேரக்டர் குறிக்குது இந்த மாதிரி தான் யூதர்கள் வந்து உங்களுக்கு இந்த போதைப்பொருள் ஆபாச படங்கள் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொடுத்துட்டு எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு அவன் நல்லா மேலே உட்காந்துட்டு ஆளான் உங்களை ஏதாவது ஒரு பழக்கத்தில் அவனை உங்களை ஏதாவது ஒரு பழக்கத்தில் அடிக்ட் ஆக வைக்கணும் அப்போ தான் அவனால் உங்களை ஈஸியாக ஆள முடியும் அதனால் யங்ஸ்டர்ஸ்ஸு தயவுசெய்து அந்த மாதிரி ஆபாச படங்களை பார்க்காதீங்க இது மூலியமாக நிறைய பின்விளைவுகள் வரும் சோம்பேறித்தானை வரும் யாரை பார்த்தாலும் மனம் வந்து தப்பாகவே யோசிக்க தோணும் வாழ்க்கையில் முன்னேற்றம்ன்றதே இருக்காது எப்போவும் காம சிந்தனைகள் மட்டுமே மனதில் ஓடிட்டுருக்கோம் உங்கள் டைம் வேஸ்ட் ஆகும் உங்கள் மூளை மங்கிடும் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் நீங்கள் ஒழுக்கமாக மனக்கட்டுப்பாடோடு வாழ்கிறது யூதர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது முக்கியமாக தமிழர்கள் முக்கியமாக தமிழர்களை கெடுக்கணும் அதுதான் அவனோட மெயின் டார்கெட் ஏன்னால் முதன் முதலாக ஒழுக்கத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தவங்க தான் நம்ம கடவுளர்கள் அவங்களோட வம்சாவளிகள் தான் நம்ம அப்படிப்பட்ட நம்ம தமிழர்களை கெடுக்கணு தான் யூதர்களோட எண்ணமே ஏன்னா இப்போ ஃபோன்றது எல்லார் கைக்கும் வந்துடுச்சு இன்டர்நெட்டும் எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க பொதுவாக நம்ம மனம் தவறை நோக்கி தான் செல்லும் அப்படி தான் பழைக்கப்பட்டிருக்கு இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட யூதர்கள் சினிமா மூலியமாகவும் விளம்பரங்கள் மூலியமாகவும் கவர்ச்சியாக அதிகமாக காட்டுறாங்க இதை பார்த்து நம்ம மனசு நம்மளை தூண்டி விடுது இதை தான் அவன் பண்ணுறான் அவன் நல்லா அவன் அவனுக்கு நல்லா தெரியும் நம்ம மனசை எப்படி தூண்டி விட்டால் இவங்க எப்படி அடிக்ட் ஆவாங்க இன்டர்நெட்டில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குதான் ஆனால் நம்மளை கெட்டதை நோக்கியே போகிறா மாதிரியே நம்ம மனசை தூண்டி விடுறான் இதனால ஆபாச படங்கள் நமக்கு ஃப்ரீயாக தரா இப்படி தான் யங்ஸ்டர்ஸை முன்னேற விடாமல் கெடுக்கிறாங்க இதுவே எல்லாருமே மனக்கட்டுப்பாடோடு யாரும் ஆபாச படங்கள் பார்க்காம எந்த ஒரு போதை பொருளுக்கும் அடிமை ஆகாமல் ஒழுக்கமாக இருந்தால் வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணுவோம் நம்ம நிறைய நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிப்போம் வாழ்க்கையில் முன்னேறுவோம் தெளிவான சிந்தனைகள் கிடைக்கும் நிறைய சாதிப்போம் நம்மளை ஆள்வது யாருன்னு நம்ம தேட ஆரம்பிப்போம் நம்ம விழிப்புணர்வாகும் இப்படியெல்லாம் நடந்துட்டால் யூதர்களுக்கு பேரழிவை தரும் இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு தான் அவன் நமக்கு ஆபாச படங்கள் டாஸ்மாக்கு சிகரெட்டு போதைப் பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு கொடுக்குறான் ட்ரிங்க்ஸு ஸ்மோக்கு எல்லாத்துலேயும் அடிக்டாக வைக்கிறான் அதனால் யாரும் இந்த போதை பொருளுக்கும் ஆபாச படங்களுக்கும் அடிமை ஆகாதீங்க இந்த உலகத்துக்கு நல்லது செஞ்சு மக்களுக்காகவே வாழ்ந்து சமுதாயத்துக்கு நல்லது செஞ்ச நம்ம கடவுளர்கள் தான் அவங்களோட கடவுள் அந்த கடவுளர்களோட வம்சாவளிகள் தான் நம்ம அவங்களோட டிஎன்ஏ தான் நமக்குள்ளே இருக்குது ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளாகவே இல்லை நம்ம முழு திறமையும் வெளியே வரவே இல்லை ஒரு நாற்பது சதவீதம் தான் நம்ம நம்மளாக இருக்குமே தவிர மற்றபடி நம்ம நம்மளாகவே இல்லை காரணம் என்னென்னா இந்த மாதிரி சினிமா மோகம் போதை பொருளுக்கு அடிமையாகிறது ஆபாச படங்கள் அடிமையாகிறது இந்த மாதிரி பழக்கத்தில் அடிமையாகிறதுனால நம்ம நம்மளாகவே இல்லை ஆனால் இதுவே ஒழுக்கமாக மனக்கட்டுப்பாடோடு இருந்தோம் வச்சுக்கோங்களேன் நம்மளோட நூறு சதவீத முழு திறமையும் வெளியே வரும் எவன் ஒருத்தன் தன் மனசை கட்டுப்படுத்தி ஒழுக்கமாக வாழ்கிறானோ அவனை கண்டிப்பாக இந்த உலகமே திரும்பி பார்க்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும் ஒழுக்கமாக இருக்கணும் நம்ம எல்லாருமே கண்டிப்பாக மாறணும் மாற்றிக்கணும் சில பேர் வந்து சாதாரணமாக நினைப்பாங்க இது எல்லாரும் பார்க்குறது தானே இதில் என்ன இருக்குது எல்லாரும் பார்க்குறாங்க நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இதை நியாயப்படுத்துவாங்க ஆனால் இதை இந்த ஆபாச படங்களை பார்க்குறதுனால வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும் இந்த ஆபாச படங்கள் பா பார்க்குறதால எந்த பயனும் இல்லை நம்ம வாழ்க்கையை நம்மளே அழிச்சுக்கிறதுக்கு சமம் ஆபாச படங்கள் பார்க்கறத நிறுத்திட்டா நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும் அதனால் ஆபாச படங்களை இனிமேல் முழுமையாக தவிர்த்துருங்க கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க உங்களோட முகம் பொழிவாகும் உங்களுக்கு தைரியம் அதிகமாக வரும் உங்களுக்கு காமம் சார்ந்த சிந்தனைகள் வந்து கம்மியாகும் இதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கும் நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம் நீங்கள் ஒழுக்கமாக இருப்பீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காது சிகரெட்டு தண்ணி எதுவுமே இருக்காது ஆனால் ஆபாச படங்களில் அடிமையாக இருப்பீங்க அதனால் இதை மட்டும் நீங்கள் இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக தவிர்த்துட்டாலே போதும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீக்கிரமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் கண்டிப்பாக வந்து சேரும் உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும் நல்லா தெளிவாக இருப்பீங்க நல்லா நல்ல விஷயத்தை பற்றியே யோசிப்பீங்க அதனால் இந்த தயவுசெய்து இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த ஆபாச படங்கள் பார்க்குறத கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க பொதுவாக யூதர்கள் வந்து பெண்களை கவர்ச்சியாகவே காட்டுவாங்க சினிமா மூலியமாகவும் சரி விளம்பரங்கள் மூலியமாகவும் சரி இந்த ஐட்டம் டான்ஸு இந்த மாதிரிலாம் பெண்களை கவர்ச்சியாகவே காட்டுவாங்க சில பேர் பெண்கள் பெண்களை இப்படி பார்த்து பார்த்து பெண்கள் யார்ன்றது மறந்துடுறாங்க அதே மாதிரி யூதர்கள் எடுக்கிற ஆபாச படங்களில் பெண்களை ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி தான் காட்டுவாங்க வெறும் கவர்ச்சிக்கு மட்டும்தான் பெண்கள் அப்படின்ற மாதிரி தான் கட்டமைப்பாங்க அப்படி தான் யூதர்கள் வந்து எல்லா இடத்துலையும் கட்டமைக்கிறாங்க இதனால் பல பேர் பெண்களை மதிக்கிறதே இல்லை இதனால தான் ரேப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது பெண்கள்னாலே கண்டிப்பாக பெண்கள்ன்றது ஒரு தான் ஒரு தெய்வத்துக்கு சமம் அப்படி தான் நம்ம எல்லோரும் சொல்லுவோம் ஏன்னா ஒரு பெண் தான் ஒரு குழந்தைய பெற் பெற்றெடுக்கிறாங்க நமக்கு பெண்கள்ன்றது நமக்கு அம்மாவாக இருக்காங்க அக்கா தங்கச்சியாக இருக்காங்க தன் மகளாக இருக்காங்க இந்த மாதிரி பெண்கள் நம்மளை சுற்றி எப்பவும் இருக்காங்க அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அதுதான் உண்மை அவங்க மேலே நம்ம அதிகமாக அன்பு மரியாதை செலுத்தும் போது அது உண்மையாகவே பெண்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் இப்போது எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்க ஒரு பொண்ணு உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க ஒரு பொண்ணு உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க அவங்களுக்கு நீங்கள் மரியாதையாக கொடுத்து அவங்ககிட்ட மரியாதையாக பேசுகிறீங்க இப்படி நீங்கள் அவங்கக்கிட்ட மரியாதையாக நடந்துக்கும் போது உங்களுக்கு அந்த பெண் மேலே காமம் எண்ணமே வராது இப்படி தான் வந்து ஒரு யங்ஸ்டர் இருக்கணும் நம்ம இப்படி தான் இருக்கணும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும் நம்மளுக்கு மனக்கட்டுப்பாடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு யங்ஸ்டர்னால் இப்படி தான் இருக்கணும் ஒழுக்கமாக இருக்கணும் இப்படி ஒழுக்கமாக இருந்தால் தான் நம்ம சமுதாயமும் நல்லாயிருக்கும் எந்த ஒரு தவறான விஷயமும் நடக்காது நம்ம ஆட்சி வந்த பிறகு கண்டிப்பாக இந்த ஆபாச படங்கள்லாம் ஒழிச்சி கட்டிடலாம் அதான் யாரும் இந்த ஆபாச படங்களை பார்க்காதீங்க கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க மனசை கட்டுப்பாடோடு வச்சுக்கோங்க மனமோட கட்டுப்பாட்டுக்கு நீங்கள் போயிடாதீங்க மொபைல் அடிக்ஷனுக்கும் நான் இதான் தான் சொல்லுவேன் உங்களுக்கு தேவைன்றப்போ மட்டும் நீங்கள் மொபைலை யூஸ் பண்ணுங்கள் மொபைலோட கண்ட்ரோலுக்கு நீங்கள் போயிடாதீங்க இந்த ஷார்ட்ஸு இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் மொபைல் அடிக்ஷனாக இருக்காங்க அதில் அதை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்க மற்றபடி நல்லா குடும்பத்தோடு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் நல்லா ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணால் எப்படி சாதிக்கலான்றத தெரிஞ்சுக்கோங்க நல்லா உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் இந்த தகவல் வந்து உங்களுக்கு உங்கள் லைஃபுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் சரி இப்போது இன்றைக்கான மனம் பயிற்சியை பற்றி பார்ப்போம் இன்றைக்கான மனம் பயிற்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் வண்டியில் போயிட்டுருப்பீங்க ஆஃபீஸ்க்கு போகிறீங்க வச்சுக்கோங்களேன் வண்டியில் போயிட்டுருப்பீங்க உங்களோட மனம் வந்து வேறு எதை பற்றியோ யோசிச்சுட்ருக்கோம் நீங்கள் வண்டி ஓட்டிகிட்ருப்பீங்க உங்கள் மனம் அங்கே இருக்கவே இருக்காது வேறு எங்கேயோ இருக்கும் நீங்கள் சடனாக ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ப்ரேக் பிடிக்கும்போதோ இல்லை குறுக்கால் ஏதோ வண்டி வரும்போதோ தான் உங்களுக்கு மனம் வந்து இந்த இடத்துக்கு வரும் மறுபடியும் கொஞ்சம் நேரம் ஓட்டும் போது மனம் மறுபடியும் வேறு எங்கேயோ போயிடும் இந்த மாதிரி மனசை அழைப்பாயாமல் நான் இன்றைக்கி வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் அன் ஹவரோ ஃபார்ட்டி மினிட்ஸ் எவ்வளோ நான் ட்ராவல் பண்ணுற வரைக்கும் என் மனசை நான் இங்கே தான் என்னோடய நிகழ்காலத்தில் நான் வச்சுப்பேன் நிகழ்காலத்தில் ரசித்து நான் இன்றைக்கி இருக்க போகிறேன் இந்த நாற்பது நிமிஷமும் நான் நிகழ்காலத்தில் தான் இருப்பேன் நான் ப்ரெசென்ட்லேயே இருப்பேன் நான் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நான் வண்டி ஓட்டுவேன் என்னை சுற்றி என்ன நடக்குதுன்றதை நான் பார்த்துக்கிட்டே நான் ஓட்டுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட்செட்டு இன்றைக்கி வச்சுக்கோங்க இந்த மாதிரி வண்டி ஓட்டும் போது மட்டும் இல்லை நீங்கள் கம்ப்யூட்டரில் வேலை செய்யும் போதோ இல்லை சமைக்கும் போதோ இல்லை சாப்பிடும்போதோ எல்லாமே வந்து இன்றைக்கி ஒரு ப்ரெசென்ட்லேயே நீங்கள் பண்ணுங்கள் அதாவது நிகழ்காலத்திலே நான் இருக்கிற மாதிரி நிகழ்காலத்தை ரசித்து வாழ்கிற மாதிரி இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த மனம் பயிற்சியை பண்ணுங்கள் உண்மையாகவே இது வந்து ஒரு சூப்பரான ஒரு டெக்னிக்கு எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள் உங்கள் மனதை அழைப்பாய விடாமல் ப்ரெசண்ட்லேயே வச்சுக்கோங்க அவ்வளோதான் இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு சாப்பிடும்போது கூட சில பேருக்கு மனசு வந்து அழைப்பாயம் எதை பற்றியோ யோசிச்சுக்கிட்டே சாப்பிடுவாங்க அப்படியெல்லாம் இல்லாமல் நான் சாப்பிடும்போது சாப்பிடும்போது என்ன ஒரு அரை மணி நேரம் ஆகும் அரை மணி நே அரை மணி நேரத்துக்குள்ளே சாப்பிடுவீங்களா அது வரைக்கும் நான் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக சாப்பாட்டு மேலே மட்டுந்தான் என்னோட கவனம் இருக்கும் நான் அந்த சாப்பாட்டை ரசித்து சாப்பிடுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வச்சுக்கோங்க இன்னைக்கு இது எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்கள் வந்து ஒரு மனதளவில் ஒரு நல்ல மாற்றம் தரும் இன்னைக்கு வந்து டே ஃபைவ் இன்றைக்கி வந்து நல்லா எல்லாருமே வந்து உங்களுக்கான டாஸ்க்கை இன்னைக்கு நல்லபடியாக தொடங்கி நல்லபடியாக முடிங்க நம்ம எல்லாருமே இன்னைக்கு நல்லபடியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக முடிப்போம் இந்த ஏழு நாட்கள் பிரம்மச்சாரியன்றது நம்ம முருகனுக்காக இருக்கும் கண்டிப்பாக நம்ம இதை நல்லபடியாக முடிப்போம் பிரம்மச்சாரியம்ன்றது என்னென்னா பிரம்மன்றது முருகன் சரியம்ன்றது சார்ந்து இருக்குது அதாவது பிரம்மனை சார்ந்திருக்கிறது முருகனை சார்ந்திருக்கிறது தான் பிரம்மச்சாரியம் அந்த அதுதான் இந்த ஏழு நாளில் நம்ம கடைப்பிடிக்கிறோம் இதை நல்லபடியாக நம்ம முடித்து நம்ம வெற்றியோடு நம்ம இதை இது பண்ணுவோம் அனைவரும் அனைவரும் இதை பின்பற்றுங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் சரி இதோடு முடிச்சுப்போம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்